வணக்கம். All India Radio Chennai. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். நாடு கடந்த பத்தாண்டுகளில் மிகப்பெரிய வளர்ச்சியை கண்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நாட்டின் நலன் கருதி திமுக கூட்டணி அமைத்துள்ளதாக அக்கட்சியின் தலைவரும் முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திமுகவின் தேர்தல் வாக்குறுதிகளை நம்பி மக்கள் இனியும் ஏமாற மாட்டார்கள் என பிஜேபி தெரிவித்துள்ளது. திமுக ஆட்சியில் மாநிலத்தில் விலைவாசி அதிகரித்துள்ளதாகவும் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதாகவும் அஇஅதிமுக குற்றம் சாட்டியுள்ளது. சுவிஸ் ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் கிரண் ஜார்ஜ், பிரியன்ஷு ரஜாவத், லக்ஷ்யா சென், பி வி சிந்து ஆகியோர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். இனி விரிவான செய்திகள். நாடு கடந்த பத்து ஆண்டுகளில் மிகப்பெரிய வளர்ச்சியை கண்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தில்லியில் தனியார் தொலைக்காட்சி சார்பில் நடைபெற்ற மாநாட்டில் பங்கேற்று பேசிய அவர், கடந்த பத்து ஆண்டுகளில் இருபத்தைந்து கோடி பேர் வறுமையிலிருந்து மீண்டுள்ளதாக தெரிவித்தார். அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகளின் வளர்ச்சிக்கான அடித்தளமாக கடந்த பத்தாண்டு திட்டங்கள் அமைந்துள்ளன என்றார். ஒட்டுமொத்த உலகமும் இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டை இந்தியாவின் நூற்றாண்டாக கருதுகிறது என்றும் பிரதமர் கூறினார். தமது வாக்குறுதிகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும் உத்தரவாதங்களாகவே அமைந்துள்ளன என்று திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். நாட்டின் நலன் கருதி திமுக கூட்டணி அமைத்துள்ளதாக அக்கட்சியின் தலைவரும் முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னையில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிஜேபி தலைமையிலான அரசு அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டினார். திமுகவின் தேர்தல் அறிக்கை வெற்று காகிதம் என்று பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், ஏற்கனவே சட்டப்பேரவைத் தேர்தலின் போது கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்று கூறியுள்ளார். மக்கள் இனியும் திமுகவை நம்ப மாட்டார்கள் என்றும் திரு அண்ணாமலை தெரிவித்துள்ளார். அக்கட்சியின் மூத்த தலைவரும் மத்திய அமைச்சருமான திரு ஹர்தீப் சிங் பூரி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், பெட்ரோல் டீசல் விலை தமிழகத்தை விட பிஜேபி ஆளும் மாநிலங்களில் குறைவாக உள்ளது என்று கூறியுள்ளார். வாட் வரியை திமுக அரசு குறைக்கவில்லை என்று திரு ஹர்தீப் சிங் பூரி குற்றம் சாட்டியுள்ளார். மக்களவைத் தேர்தலில் அஇஅதிமுக மக்களுடன் கூட்டணி அமைத்துள்ளதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். சென்னையில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கூட்டணியை மட்டுமே நம்பி செயல்படும் கட்சி அஇஅதிமுக அல்ல என்று தெரிவித்தார். திமுகவின் மூன்றாண்டுகால ஆட்சியில் மாநிலத்தில் விலைவாசி அதிகரித்துள்ளதாகவும் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். திமுக கூட்டணியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழகத்தின் நலனில் அக்கறை செலுத்தவில்லை என்று திரு எடப்பாடி பழனிசாமி கூறினார். தமிழகத்தில் நேற்று வேட்புமனு தாக்கல் தொடங்கியுள்ள நிலையில் பிரதான அரசியல் கட்சிகள் வேட்பாளர்களை இறுதி செய்து அறிவிக்க தொடங்கியுள்ளன. திமுக கூட்டணியில் திமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி உள்ளிட்ட கட்சிகள் வேட்பாளர்களை ஏற்கனவே அறிவித்துள்ளன. இந்நிலையில் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர்களை கட்சித் தலைமை விரைவில் அறிவிக்கும் என்று அக்கட்சியின் மாநில தலைவர் திரு செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார்.
அஇஅதிமுக கூட்டணியில் கூட்டணி கட்சிகளுக்கான தொகுதி பங்கீடு முடிவடைந்துள்ள நிலையில் முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை அஇஅதிமுக வெளியிட்டுள்ளது. அடுத்த பட்டியல் ஓரிரு நாட்களில் வெளியிடப்படும் என அக்கட்சி தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் பிஜேபி தலைமையிலான கூட்டணியில் பாமக, அமமுக உள்ளிட்ட கட்சிகளுக்கான தொகுதி பங்கீடு முடிவடைந்துள்ளன. தமாக உள்ளிட்ட கட்சிகளுடன் தொகுதி பங்கீடு குறித்த பேச்சுவார்த்தை விரைவில் முடிவுக்கு வரும் என கட்சி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இதனிடையே அரசியல் கட்சிகள் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளன. தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் தங்கள் வேட்புமனுடன் மருத்துவ பரிசோதனை அறிக்கையையும் சமர்ப்பிக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்த முடியாதென சென்னை உயர்நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பான வழக்கு தலைமை நீதிபதி திரு கங்கா பூர்வாலா மற்றும் நீதிபதி திரு பரத சக்கரவர்த்தி அடங்கிய அமர்வு முன்பு நேற்று விசாரணைக்கு வந்தபோது தேர்தல் ஆணையத்தின் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் மருத்துவ அறிக்கை என்பது சம்பந்தப்பட்டவரின் தனிப்பட்ட விஷயம் என்று கூறினார். தற்போதைய நிலையில் இதனை கட்டாயப்படுத்த முடியாது எனவும் இதற்கு சட்ட திருத்தம் கொண்டுவரப்பட வேண்டும் என்றும் தேர்தல் ஆணையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து இந்த வழக்கு விசாரணையை நீதிபதிகள் ஒத்திவைத்தனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆல் இண்டியா ரேடியோவின் மாநில செய்தி அறிக்கை.
நேயர்களே, எங்களது மாநில மற்றும் ஆகாஷவாணி செய்தி அறிக்கைகள் ஒலி வடிவில் வாட்ஸ்அப்பிலும் வழங்கப்படுகிறது. இதை தவிர முக்கிய செய்திகள் அனைத்துமே ஒருவரி செய்திகளாக உங்கள் கைபேசிக்கு வந்து சேரும். இந்த வசதியை பெற விரும்புவோர் ஒன்பது நான்கு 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 பூஜ்ஜியம் நான்கு ஐந்து ஆறு ஏழு மூன்று என்ற எண்ணிற்கு தங்களது விருப்பத்தை பதிவு செய்ய வேண்டும். வாட்ஸ்அப் குழுவில் இணையுங்கள். எங்களது இந்த சேவையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
மக்களவைத் தேர்தலில் நூறு சதவீத வாக்குப்பதிவை உறுதி செய்யும் வகையில் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் மாநிலம் முழுவதும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. சென்னையில் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் மாவட்ட தேர்தல் அதிகாரியும் மாநகராட்சி ஆணையருமான திரு ஜே ராதாகிருஷ்ணன் பங்கேற்று வாக்களிப்பதன் அவசியத்தை வலியுறுத்தினார். தேனியில் மாவட்ட ஆட்சியர் திருமதி சஜீவனா தலைமையில் வாக்காளர் விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. அரியலூர் மாவட்டத்தில் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பங்கேற்ற முதன்முறை வாக்காளர்கள் இந்த தேர்தலில் வாக்களிப்பதை ஆவலுடன் எதிர்நோக்கியிருப்பதாக தெரிவித்தனர்.
என்னோட நேம் வந்து எம் கவியரசி. நான் அரியலூர் ஆர்ட்ஸ் காலேஜில் தான் படிக்கிறேன். இதுக்கு முன்னாடி வந்து நான் ஓட்டு வந்து போட்டது கிடையாது. இதான் ஃபர்ஸ்ட் டைம் போட போகிறேன். நான் எங்கள் ஊரில் இருக்கும்போது ஸ்கூல்லெல்லாம் ஓட்டு போடுவாங்க, அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். எனக்கு ஏஜ் வந்து இருபத்தி மூணு ஆகுது. இதுக்கு முன்னாடிலாம் ஓட்டு போடலையேன்ற எனக்கு மன கஷ்டமாக இருக்கும். இந்த டைம் தான் போட போகிறேன் அப்படிங்கிறது மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் ஒரு நல்ல ஆட்களை வந்து நான் தேர்ந்தெடுப்பேன்ற நம்பிக்கை வந்து எனக்கு இருக்கு.
என் பேர் இந்துமதி. முதல் ஓட்டை வந்து இந்த தடவை தான் போட போறேன். இது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த மீனவர்கள் ஏழு பேரை இலங்கை கடற்படை கைது செய்துள்ளது. ராமேஸ்வரத்திலிருந்து விசைப்படகுகளில் மீன்பிடிக்கச் சென்ற மீனவர்களை ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த இலங்கை கடற்படையினர் கைது செய்தனர். மீனவர்களின் இரண்டு படகுகளையும் அவர்கள் பறிமுதல் செய்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
உலக பிரசித்தி பெற்ற திருவாரூர் அருள்மிகு தியாகராஜ சுவாமி கோவில் ஆழித்தேர் திருவிழா இன்று வெகு விமரிசையாக நடைபெறுகிறது. இன்று காலை எட்டு மணி அளவில் தொடங்கும் இந்த மிக பிரம்மாண்டமான ஆழித்தேர் திருவிழாவில் ஏராளமான மக்கள் பங்கேற்று தேரை வடம் பிடித்து இழுப்பார்கள் என எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
உலக புகழ்பெற்ற திருவாரூர் ஆழித்தேர் திருவிழா இன்று காலை எட்டு முப்பது மணிக்கு வடம் பிடித்து துவக்கப்பட உள்ளது. ஆழித்தேருடன் விநாயகர், முருகன், சண்டிகேஸ்வரர், அம்பாள் ஆகிய தேர்களும் வடம் பிடித்து இழுக்கப்படும். முன்னூறு டன் எடை கொண்ட இந்த பிரம்மாண்டமான தேரானது முப்பத்தி ஆறு அடி உயரத்தில் பீடமும் அதன் மேல் அறுபது அடி உயரத்தில் மூங்கில் போன்றவற்றால் கட்டப்பட்ட அமைப்பும் கொண்டது. கோபுரம் போன்ற மேல் பகுதியை வண்ண துணிகள் கொண்டு அலங்கரித்து உள்ளனர். ஆழித்தேரினை பக்தர்கள் இழுத்து வருவதற்காக பதினைந்து டன் எடை கொண்ட சுமார் ஒரு கிலோமீட்டர் நீளம் கொண்ட வடம் கயிறு கட்டப்பட்டுள்ளது. இத்தேரோட்டம் இன்று மாலை வரை நடைபெறும். மாவட்டத்திற்கு இன்று உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ள போதும் பள்ளி பொதுத் தேர்வுகள் வழக்கம் போல நடைபெறும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அறிவித்திருக்கிறார். திருவாரூரிலிருந்து ஆர். விஜயகுமார்.
இருவரிச் செய்திகள். ஈராக்கில் உள்ள குர்திஷ் நிலைகள் மீது துருக்கி போர் விமானங்கள் தாக்குதல் நடத்தியுள்ளன. பாகிஸ்தானின் பலூச்சிஸ்தான் மாகாணத்தில் ஏற்பட்ட சுரங்க வெடிவிபத்தில் பன்னிரண்டு பேர் உயிரிழந்தனர். சோமாலிய கடற்கொள்ளையர்களால் கடத்தப்பட்ட பல்கேரிய கப்பலை இந்திய கடற்படை மீட்டதற்காக அந்நாட்டு அதிபர் திரு ரூமன் ராதேவ் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவை நேற்று தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நன்றி தெரிவித்தார். புதுதில்லியில் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் சத்குரு ஜெக்கி வாசுதேவை பிரதமர் திரு நரேந்திர மோடி தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உடல்நலன் குறித்து கேட்டறிந்தார். புதுதில்லியில் நடைபெற்ற கடற்படை தளங்களின் தளபதிகள் பங்கேற்ற மூன்று நாள் பயிலரங்கம் நேற்று நிறைவடைந்தது. தெலங்கானா மாநில ஆளுநராக கூடுதல் பொறுப்பு வழங்கப்பட்ட ஜார்க்கண்ட் ஆளுநர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் நேற்று ஹைதராபாத்தில் பொறுப்பேற்றுக் கொண்டார். சர்வதேச சுற்றுச்சூழல் நிலைத்தன்மை தொடர்பான இரண்டு நாள் மாநாடு புதுதில்லியில் நேற்று தொடங்கியது. தருமபுரி அருகே உரிய ஆவணங்களின்றி எடுத்துச் செல்லப்பட்ட பதினோரு லட்சத்து எழுபதாயிரம் ரூபாய் ரொக்கப்பணத்தை தேர்தல் பறக்கும் படையினர் நேற்று பறிமுதல் செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் புச்சிரெட்டிப்பள்ளி அருகே மலைப்பகுதியில் ஏற்பட்ட காட்டுத்தீயை வனத்துறையினர் ஐந்து மணி நேரம் போராடி கட்டுக்குள் கொண்டு வந்தனர். நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே காட்டு யானை தாக்கியதில் ஒருவர் உயிரிழந்தார். ஐபிஎல் கிரிக்கெட் போட்டிகளை ஒட்டி சென்னை நகரின் சில இடங்களில் நாளையும் வரும் இருபத்தி ஆறாம் தேதியும் மாலை ஐந்து மணி முதல் இரவு பதினோரு மணி வரை போக்குவரத்து மாற்றம் செய்யப்படுவதாக மாநகர காவல்துறை தெரிவித்துள்ளது. விளையாட்டுச் செய்தி. சுவிஸ் ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் கிரண் ஜார்ஜ், பிரியன்ஷு ரஜாவத், லக்ஷயா சென், பி வி சிந்து ஆகியோர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். நேற்று நடைபெற்ற ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் கிரண் ஜார்ஜ் இருபத்தி ஒன்று பதினெட்டு, இருபத்தி ஒன்று பத்தொன்பது என்ற செட் கணக்கில் ஜப்பானின் டகுமா ஒபயாஷியை வென்றார். மற்றொரு ஆட்டத்தில் பிரியன்சு ரஜாவத் இருபத்தி ஒன்று பனிரெண்டு, இருபத்தொன்று பதினைந்து என்ற நேர் செட்டுகளில் ஹாங்காங்கின் லீ சியுக் ஈயுவை வீழ்த்தி காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறினார்.
இந்தியாவின் லக்ஷ்யா சென் மலேசியாவின் ஜூன் ஹோ லியோங்கை வென்று காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு தகுதி பெற்றார். மகளிர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் பி வி சிந்து தாய்லாந்தின் சோய் கி வாங்கை இருபத்தி ஒன்று பனிரெண்டு, இருபத்தி ஒன்று பதிமூன்று என்ற செட் கணக்கில் வென்று காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறினார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாடு கடந்த பத்து ஆண்டுகளில் மிகப்பெரிய வளர்ச்சியை கண்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நாட்டின் நலன் கருதி திமுக கூட்டணி அமைத்துள்ளதாக அக்கட்சியின் தலைவரும் முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திமுகவின் தேர்தல் வாக்குறுதிகளை நம்பி மக்கள் இனியும் ஏமாற மாட்டார்கள் என பிஜேபி தெரிவித்துள்ளது. திமுக ஆட்சியில் மாநிலத்தில் விலைவாசி அதிகரித்துள்ளதாகவும் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதாகவும் அஇஅதிமுக குற்றம் சாட்டியுள்ளது. சுவிஸ் ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் கிரண் ஜார்ஜ், பிரியன்ஷு ரஜாவத், லக்ஷயா சென், பி வி சிந்து ஆகியோர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.